பையன் என்ன பண்ணானா, ஆஹ் வீட்டுல உட்காந்துட்டு இருக்கும்போது அவங்க அம்மா மாம்பழம் கட் பண்ணி கொடுத்து அவன் சாப்பிட்டுட்டு இருந்தானா. ரொம்ப ருசியா இருந்ததாம். உடனே அந்த பையன் என்ன சொன்னா, அம்மா இந்த கொட்டையை நம்ம போட்டா முளைக்குமாமான்னு சொல்லி அவங்க அம்மா கிட்ட கேட்டானா. அவங்க அம்மா சொன்னாங்களா, கண்டிப்பா முளைக்கும்பா, அப்ப நான் இதை விதைக்கட்டுமாமா? ஆ தாராளமா விதைப்பா அப்படின்னு சொன்னாங்களாம். உடனே இவன் என்ன பண்ணானா, சாப்பிட்டு கிப்பிட்டு முடிச்சுட்டு கொண்டு போய் அவங்க வீட்டுல இருக்கிற இடத்துல மண்ணு தோண்டி அந்த விதைய விதைச்சானா. விதைச்சு வச்சுட்டு போய் படுத்து தூங்கிட்டான். திரும்ப அடுத்த நாள் காலையில எழுந்த உடனே நம்ம நேத்து நம்ம நட்டமே முளைச்சிருக்குமான்னு சொல்லிட்டு குடுகுடுகுடுன்னு வந்து பார்த்தானா. வந்து பார்த்தா முளைக்கவே இல்லை. ஏன் முளைக்கலன்னு சொல்லிட்டு திரும்ப நோண்டி அந்த விதையை எடுத்து சுத்தி முத்தி பார்த்தானா. அந்த விதை அப்படியே இருந்துச்சு. சரி எப்ப முளைக்கும், இன்னும் எதுவும் முளைப்பு விடல அப்படின்னு சொல்லிட்டு மண்ணு மறுபடியும் நோண்டி அந்த மண்ணுக்குள்ள வச்சுட்டு மறுபடியும் போயிட்டானா. திரும்ப அடுத்த நாள் வந்து பார்த்தானா. அதே மாதிரி மேலோட பார்க்காம நோண்டி நோண்டி எடுத்து பார்த்தானா. அவங்க அம்மா பார்த்தாங்களாம், என்ன பண்றான், டெய்லி தோட்டத்து பக்கம் போறான், எதுக்கு போறான் அப்படின்னு சொல்லிட்டு அவனை கண்காணிச்சுட்டு பின்னாடியே வந்து பார்த்தாங்களாம். வந்து பார்த்தா அந்த விதையை எடுத்து கையில புடிச்சுக்கிட்டு, அம்மா விதை போட்டா முளைக்கும் தானம்மா சொன்னீங்க, நான் போட்டேன், பத்து நாள் கிட்ட ஆகுது, இன்னும் இது முளைக்கவே இல்லம்மா அப்படின்னு சொல்லி அவங்க அம்மா கிட்ட சொன்னானா. அதுக்கு அவங்க அம்மா சொன்னாங்களாம், தம்பி நம்ம விதைய போட்டுட்டோம்னா அந்த விதைய நம்ம நோண்டி நோண்டி பார்க்க கூடாதுப்பா, டெய்லி அதுக்கு தண்ணி ஊத்தணும், நீ வந்து பார்க்கலாம், வந்து முளைச்சிருச்சான்னு வந்து பார்க்கலாம், ஆனா மண்ணுக்குள்ள இருந்து திரும்ப எடுத்து பார்க்க கூடாது. ஆஹ் அது நீ அப்படியே வச்சிருந்தா மட்டும்தான் அது பொறுமையா அதுல இருந்து முளை எழும்பி அது வேர் விட்டு அதுக்கப்புறம் தான் துளிர் மேல வரும், அதுக்கு நிறைய வேலை இருக்கு
அப்படின்னு அவங்க அம்மா சொன்னதுக்கு அப்புறம் தான் அந்த பையனுக்கு புரியவே ஆரம்பிச்சது. அவன் சின்ன பையன் இல்லையா, அதனால செஞ்சான். இன்னைக்கு எத்தனையோ கிறிஸ்தவர்களாகிய நாம என்ன செய்யறோம் தெரியுமா? ஜெபித்த உடனே நம்ம தினமும் நான் நேத்து ஜெபிச்சேன்னு ஆண்டவரே இன்னைக்கு பதில் வரலையே, நான் நேத்து ஜெபிச்சேன்னு ஆண்டவரே பதில் வரலையே அப்படின்னு சொல்லி நிறைய நம்ம வந்து கர்த்தரிடத்துல வந்து கம்ப்ளைண்ட் பண்றவர்களா, வருத்தப்படுகிறவர்களா, புலம்புகிறவர்களா, முறுமுறுக்கிறவர்களா காணப்படுகிறோம். அதுக்குதான் வேதம் நம் இப்படிப்பட்ட மக்களுக்காக தான் வேதம் ஒரு வசனம் சொல்லுகிறது. நான் உங்களுக்கு வாசிக்கிறேன். பிரசங்கி பதினோராம் அதிகாரம் ஒன்றாவது வசனம். உன் ஆகாரத்தை தண்ணீர்கள் மேல் போடு, அநேக நாட்களுக்கு பின்பு அதன் பலனை காண்பாய். அதுக்குதான் நான் முன்னாடியே சொன்னேன், உன் ஆகாரத்தை நீ தண்ணீர் மேல போடு, உன்னுடைய விதைய நீ விதை வேண்டான்னு சொல்லல, ஆனா நீ காத்திருந்து தான் பெற்றுக்கொள்ளணும். ஒரு சிலர் சொன்ன மாதிரி ஒரு சிலது அடுத்த நாளே முளைக்கும், ஒரு சிலது பத்து நாள்ல முளைக்கும், ஒரு சிலது ஆஹ் ஒரு மாசம் கழிச்சு பதினஞ்சு நாள் கழிச்சு கூட முளைக்கும். அதுக்கு ஏற்ற அந்த விதை அளவு அதோட இதை பொறுத்த வரைக்கும் தான். இப்ப மா மாம் செடியெல்லாம் நீங்க பாத்தீங்கன்னா அந்த விதைய ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கும். அதுக்குள்ள இருந்து அந்த விதை வெளியே வேர் விட்டு வெளியே வர்றதுக்கு துளிர் பூமிக்கு மேல வர வரைக்கும் ரொம்ப டைம் எடுக்கும். இப்போ கடுகு விதை போட்டீங்கன்னா அடுத்த நாளே முளைக்கும். அந்த மாதிரி விதையை பொறுத்துதான் நம்மளுடைய வேண்டுதல, நம்மளுடைய விண்ணப்பங்களை பொறுத்துதான் நம்மளுடைய ஜெபத்துக்கான பதிலும் இருக்கு. கர்த்தருக்கு சித்தம்னா உடனே கிடைக்கும், கர்த்தருக்கு சித்தம்.